மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தங்களுக்கு அரசு நிவாரணம் வழங்கவில்லை என கூறி விழுப்புரத்தில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயல் காரணமாக கொட்டி தீர்த்த கனமழையால் விழுப்புரம் மாவட்டம் வெள்ளக்காடாக மாறியது. இந்நிலையில் விழுப்புரத்தில் உள்ள நாற்பத்தி இரண்டு வார்டுகளில் ஏழு வார்டுகளைச் சேர்ந்த மக்கள் நீங்கலாக மற்றவர்களுக்கு அரசு நிவாரணம் அறிவித்துள்ளதாக தெரிகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருச்சி சென்னை சாலையில் ஏழு வார்டுகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் இரண்டு மணி நேரத்துக்கும் மேல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு நீண்ட தொலைவுக்கு ஊர்திகள் அணிவகுத்து நின்றன. அதிகாரிகளும் காவல்துறையினரும் நடத்திய பேச்சுவார்த்தையில் நிவாரணம் கிடைக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளிக்கப்பட்டதால் பொதுமக்கள் சாலை மறியலை கைவிட்டனர். இதனிடையே புதுச்சேரி மாநிலம் காட்டேரிக்குப்பம், சந்தைக்குப்பம், வில்லியனூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஏற்பட்டுள்ள ஃபெஞ்சல் புயல் பாதிப்புகளை நடுவண் உள்துறை இணை செயலாளர் ராஜேஷ் குப்தா தலைமையிலான குழுவினர் இரண்டாவது நாளாக இன்று ஆய்வு செய்து வருகின்றனர். காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட மீனவ கிராமங்களில் ஆய்வு செய்த அதிகாரிகள் புயலால் ஏற்பட்ட மண் அரிப்புகளை பார்வையிட்டதுடன் பொதுமக்களிடம் பாதிப்புகள் குறித்து கேட்டறிந்தனர். இந்த ஆய்வின் போது புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.